ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா, கார்த்தி வந்து எல்லா பக்கமும் தேடுறாங்க. ஆனால் கார்த்தி பார்த்தீங்கன்னா எங்குமே இல்லை. அப்போ உடனே அபிராமி வந்து அருண் கிட்ட கேட்குறாங்க, கார்த்தி எங்கப்பா அப்படின்னு. அதுக்கு உடனே அருண் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி வந்து வெளியில் போயிருக்கிறாமா, நான் வேணா ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா Karthik வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து அபிராமி கிட்ட வந்து கேட்குறாங்க, கார்த்தி வந்து இவ்வளோ நேரம் ரூமில் தானே இருந்தாங்க. இல்லை, நான் ரூமில் எல்லாம் தேடி பார்த்துட்டேன், கார்த்தி வந்து ஏதோ முக்கியமான வேலையாக வெளியில் போயிருக்கிறான், அதனால தான் நான் அருணை விட்டு ஃபோன் பண்ண சொல்லியிருக்கேன் கார்த்திகை. அதனால் கார்த்தி வந்து எப்படியும் மண்டபத்துக்கு வந்துடுவான், நீங்கள் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, அத்தை Karthik சார் எப்போ வருவார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, தீபா நீ எதுக்கும் கவலைப்படாத, Karthik என்ன கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான், அப்போனா அத்தை இந்த தாலியை வந்து எல்லாருக்கிட்டையும் எடுத்துக்கொண்டு போய் ஆசீர்வாதம் வாங்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ஐயருமே சொல்கிறாங்க, ஆமாம் அந்த பொண்ணு சொல்கிறது என்னமோ எனக்கு வந்து நல்ல ஐடியாவாக தான் தோணுது, அதனால மாங்கல்யத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கவங்க எல்லார்ட்டையுமே போய்ட்டு ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து அந்த தாலி எடுத்துக்கிட்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் கூட்டத்தோட கூட்டமாக வந்து முக்காடு போட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. மைதிலி என்ன பண்ணுறாங்கன்னா ரியான்னு தெரியாமல் அவங்க கிட்டையுமே போய்ட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ரியாவுமே அந்த தாலியை வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தாலியை எடுத்துக்கொண்டு போய் ஐயர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ உடனே ஐயர் வந்து சொல்கிறாங்க, முகூர்த்த நேரம் வேறு போயிட்டே இருக்குது, என்ன பண்ண மாப்பிள்ளையை காணும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்ல நேரம் போயிடும், அதனால் நீங்கள் போய்ட்டு மாப்பிள்ளையை அழைச்சிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, கார்த்திகை வேறு ஆளையே காணும், இந்த வேஷத்தில் வந்து இங்கே உட்காந்துருக்கிறதுக்கே எனக்கு பக்கு பக்குன்னு ரொம்ப பயமாக இருக்குது, Karthik மட்டும் எப்படியாவது சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா என் கழுத்தில் தாலி கட்டிட்டாங்கன்னா எனக்கு அதுவே போதும், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிருவேன், இதுக்கு மேலே என்னால எல்லாம் நடிக்க முடியாது, கார்த்திக்காக இவ்வளோ நாள் நடித்ததே போதும், எப்படியாவது Karthik மட்டும் வந்துட்டாலே போதும் அப்படின்னு ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. Karthik பார்த்தீங்கன்னா காரில் போய்த்து அந்த திருடனை வந்து ஒரு வழியாக மடக்கி பிடிச்சிடுறாங்க. அந்த திருடனை போட்டு கார்த்தி வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த திருடன் பார்த்தீங்கன்னா சார் நான் தாலி எடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் Karthik பார்த்தீங்கன்னா விடுற மாதிரி தெரியல. அவனை போட்டு அடித்ததோட அந்த திருடன் வந்து பயத்தில் வந்து தாலியை வந்து கார்த்திகிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து ஓடிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அந்த தாலி எடுத்துக்கிட்டு நேராக காரில் போய்த்து கோயிலில் இருக்கிற அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா, சார் உண்மையிலேயே ரொம்ப நன்றி சார், நீங்கள் மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வரலன்னா என் தாலி வந்து எனக்கு கிடச்சிருக்காது சார், உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்படின்னு அந்த பொண்ணுமே நன்றி சொல்கிறாங்க கார்த்திக்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி அங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு நேராக மண்டபத்துக்கு கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அருண் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ உடனே Karthik வந்து ஃபோனை வந்து எடுத்துறாங்க. அப்போ உடனே அருண் வந்து கேட்குறாங்க, உனக்கு எவ்வளோ நேரம் தான்டா நான் ஃபோன் பண்ணுறது, நான் ஃபோன் பண்ணேன்னா நீ அட்டன் பண்ணவே மாட்டேங்கிற. இல்லைடா அருண், நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன், நான் மண்டபத்துக்கு பக்கத்தில் நெருங்கி வந்துட்டேன், இன்னும் எப்படியும் நான் கொஞ்சம் நேரத்தில் மண்டபத்துக்கு வந்துடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு Karthik வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்போ உடனே அருண் வந்து அவங்க அம்மா அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா Karthik வந்து ஃபோனை அட்டன் பண்ணணாமா, Karthik வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மண்டபத்துக்கு வந்துடும்னு சொல்லிட்டான், அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்கம்மா, அவன் எப்படியும் வந்துடுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவோட அம்மா அப்பாவை தான் காமிக்கிறாங்க. அப்போ ஜானகி பார்த்தீங்கன்னா சம்மந்தி அம்மா வந்து ஏதோ நினச்சி ரொம்ப வருத்தப்படுற மாதிரி இருக்குது. அப்போனா இதுக்கு பின்னாடி ஏதோ பிரச்சனை ஒன்று இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் சொல்கிறாங்க, ஆமாம் ஜானகி, எனக்கு நம்ம சம்மந்தி அம்மா பார்க்கறதுக்கு அப்படி தான் தோணுது, ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, எதாக இருந்தாலும் கல்யாணம் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஜானகியும் தர்மலிங்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைதிலி மீனாட்சி என்ன காட்டுறாங்க. மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, என்ன Karthik வந்து ஆளையே காணோம், Karthik வந்து எங்கே தான் போய்த்தாரு? தீபா பாட்டுக்கும் கார்த்திகை எதிர்பார்த்துக்கிட்டு ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கிற, ஆனால் கார்த்திகை தான் ஆளையே காணோம், Karthik வந்து யார்கிட்டையும் எதுவும் சொல்லிட்டும் போலையே, அவர் எங்கே தான் போய்த்தாரு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை தான் காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அந்த Karthik வந்து ஆளையே காணுமே, ஆனால் அங்கே தீபா மட்டும் தான் உட்காந்துருக்கா, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே, ஒருவேளை இந்த ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து Karthik எதுவும் கடத்திட்டாங்களோ அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அருணாச்சலம் என்ன பண்ணுறாங்கன்னா அபிராமி கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே அபிராமி, நான் கார்த்தியை வந்து ஆளையே காணும், நீ என்னடானா Karthik வந்து ரூமில் இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவன் என்னடானா ஆளையே காணும், தீபா மட்டும் எவ்வளோ நேரம் தான் இங்கே வந்து காத்துக்கிட்டு இருப்பா, நான் போய்ட்டு அந்த கார்த்தியை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அருணாச்சலம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அபிராமிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. ஏங்க நீங்கள் கொஞ்சம் நேரம் சும்மா இருங்க, கார்த்திகை எப்படியும் ரெடி பண்ணி கண்டிப்பாக ஆனந்தும் அருணும் கூட்டிகிட்டு வந்துருவாங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்து வரவங்களை வந்து பார்த்துக்கிடுங்க, நான் வந்து கார்த்திகை கூட்டிகிட்டு வர பொறுப்பை வந்து அருண் கிட்ட விட்டுட்டேன், அதனால் அருண் வந்து எப்படியும் கார்த்திகை வந்து கூட்டிகிட்டு வந்துருவான், கார்த்திகை வரேன்னு சொல்லிட்டான், அதனால் நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, சும்மா என்னை வந்து டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காம. அப்போ உடனே அபிராமி வந்து மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, மீனாட்சி நான் அந்த கல்யாண டென்ஷனில் அம்பிகாவையே மறந்துட்டேன், சரி அம்பிகா எங்கே போதா அப்படின்னு. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அத்தை அம்பிகா மேடம் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறேன்ட்டு தீபா ரூமுக்கு தான் போனாங்க, அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஆளையே காணும், நான் வேணும்னா போய்ட்டு தீபா ரூமில் பார்த்துட்டு வரட்டா, இல்லைனா வேற எங்கேயும் இருக்காங்களான்னு போய்ட்டு பார்த்துட்டு வரட்டா அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அப்போ அபிராமி சீக்கிரம் போய்ட்டு பாரு மீனாட்சி, அம்பிகா மட்டும் இல்லைன்னா அந்த கல்யாணம் வந்து எப்படி, அவள் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், அவளுக்கு வந்து தீபாவோட கல்யாணத்தை பார்க்கணும்னு என்னை விட அவளுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்குது, அதனால் அவளை மொதல் போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் சரிங்கத்தை நான் போய்ட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி நேராக தீபா இருக்கிற ரூமுக்கு அங்கே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வேஷத்தில் இருக்கிற ரம்யாவுக்கு வந்து தெரிஞ்சு போயிருது, என்னடா அது இந்த அபிராமி அத்தை வந்து இப்படி வந்து நம்ம ரூமுக்கு அனுப்பி வச்சிருக்காங்களே, ஒரு வேளை வந்து இதை மட்டும் கண்டிப்பாக மீனாட்சி வந்து கண்டுபிடிச்சிட்டான்னா நம்மளோட கதையே அவ்வளோதான், அதுக்கப்புறம் நம்ம தான் வந்து அம்பிகா மேடத்தை இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கோம்னு எல்லாம் உண்மையுமே தெரிஞ்சு போயிருமே, அது மட்டும் இல்லை நம்ம தான் ரம்யானு தெரிஞ்சு போயிடும், இப்போ என்ன பண்ணுறேனே தெரியல, கடவுளே கண்டிப்பாக அந்த மீனாட்சி மட்டும் நம்ம ஒளிச்சு வச்சதை அந்த அம்பிகா மேடத்தை கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யா இருந்த ரூமில் போய்ட்டு அம்பிகா மேடத்தை தேடி பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயுமே இல்லை. ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து அவங்கள வந்து பெட்ஷீட்டை போட்டு மூடி கட்டிலுக்கு கீழே வந்து மறைச்சி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து தேடி பார்த்துட்டு உடனே அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் எல்லா இடத்துலையுமே அம்பிகா மேடத்தை தேடி பார்த்துட்டேன், ஆனால் அவங்க வந்து எங்கேயுமே இல்லை, அம்பிகா வந்து அங்கே ரூமில் இல்லையா, அப்போனா இப்போ வேறு எங்கே போயிருப்பா, ஒருவேளை அவளுக்கு வந்து ஃபோன் ஏதாச்சும் வந்திருக்குமோ, அதுக்காக பேசுகிறதுக்காக வெளியில் எதுவும் போயிருப்பாளோ, எப்படியும் இங்கே வந்துருவா அப்படின்ட்டு அபிராமி வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தான் காட்டுவாங்க. Karthik பார்த்தீங்கன்னா காரில் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. டைம் வேறு ஆச்சு, அருண் கிட்ட வேறு நம்ம வந்து மண்டபத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு சொல்லிட்டோம், எப்படியாச்சும் இன்னும் வந்து நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள நம்ம போயிட்டு தீபா கழுத்தில் தாலி கட்டிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு Karthik பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டத்தோடையும் பயத்தோடையும் காரில் வந்து வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து ஒரு வழியாக வந்து மண்டபத்தில் வந்து இறங்கிடுறாங்க. இறங்கி அங்கேருந்து ஓடி வராங்க. அப்போ உடனே தீபா வந்து நினைக்கிறாங்க, கடவுளே கண்டிப்பாக ரம்யா கழுத்தில் வந்து கார்த்தி வந்து தாலி கட்டி இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வராங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வேஷத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, எப்படியோ கண்டிப்பாக வந்து கார்த்தி வந்து ரம்யா கழுத்தில் தாலி கட்டலை, அந்த ரம்யா மட்டும் தான் மணவரையில் உட்காந்துருக்காங்க அப்படின்னு தீபா வந்து நினச்சிக்கிறாங்க. அப்போ தீபா வேஷத்தில் இருக்கிற ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வந்து பார்த்துறாங்க, அட இவ எப்படிடா கரெக்டாக கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்தா, நம்ம வந்து அந்த ரவுடிகளை வச்சு இவளை வந்து கட்டி போட்டு தானே வச்சிருந்தோம், அப்புறம் எப்படி இந்த தீபா வந்து இவ்வளோ ரவுடிங்களையும் மீறி தப்பிச்சு வர முடிஞ்சிச்சு, நம்ம தான் இந்த தீபாவோட கதையவே அங்கேயே முடிக்க சொல்லிட்டோம்ல, இந்த ரவுடிங்கள்ட்ட வந்து ஒரு வேலையை கொடுத்தா உருப்படியாக கூட பார்க்க மாட்டாங்கிறாங்க, இவங்களை போய் ஒரு வேலையை கொடுத்தான் பாரு, ஆனால் இப்படி நம்ம வந்து நல்லா மாட்டிக்கிட்ட போகிறோமே அப்படின்னு ரம்யா வந்து ரொம்ப பயத்தில் வந்து தீபா பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தீபா என்ன பண்ணுறாங்கன்னா மண்டபத்துக்கு வந்த உடனே ஓடி வந்து அவங்க அத்தை கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் தான் உண்மையிலேயே தீபா, இவ தீபா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை கேட்டுட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே செமையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே ஒரு நிமிஷம் மீனாட்சி, மைதிலி, அபிராமி எல்லாருமே தீபாவையும் பார்க்குறாங்க, ரம்யாவையும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு தீபா மாதிரியே இருக்குது. இதை பார்த்துட்டு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. அப்போ தீபா உடனே கேட்குறாங்க உங்கள் அத்தையை பார்த்து, என்னத்தை பார்க்குறீங்க? உண்மையிலே உங்கள் தீபா வந்து நான் தான் அத்தை. அவள் தீபாவே இல்லை, அவள் வந்து என்ன மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்க ரம்யா. Karthik கை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக என்ன வந்து ஒரு குடோனில் அடைச்சி வச்சிருந்தாத்த. அதுக்கப்புறம் எப்படியும் அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு நான் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன் சார். நான் மட்டும் வரலன்னா கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து என்னை அங்கேயே ஆள் வச்சு கொண்டு பார்த்தேன். எப்படியோ அந்த ரவுடிங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். நல்ல வேளை Karthik கும் கண்டிப்பாக அந்த ரம்யா கழுத்தில் தாலி கட்டலை அப்படின்னு தீபா வந்து அவங்க அத்தை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை அவளை வந்து நம்பாதீங்க அத்தை, உண்மையிலே உங்கள் தீபா வந்து நான் தான் அத்தை. அவள் தான் தீபா இல்லை, அவள் தான் தீபா மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு இந்த சொத்துக்காக ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறா. அப்போ உடனே ஒரு பக்கம் ஜானகியும் தர்மலிங்கமும் பேசிக்கிறாங்க. உண்மையிலே நம்ம பொண்ணு யாரு ரெண்டு பேரில் நமக்கே குழப்பமா இருக்கு, ஆனால் பார்க்கறதுக்கு ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு தீபா மாதிரியே தெரியுது அப்படின்னு ஜானகியும் தர்மலிங்கமும் கூட ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அபிராமி வந்து தீபா பார்த்து சொல்கிறாங்க, உண்மையிலே நீ தீபா இல்லை, இந்த இருக்கிற எங்கள் தீபா, எங்கள் தீபா காலையிலேருந்து மண்டபத்தில் வந்து எங்கள் கூட தான் இருக்கிறா, நீ தான் இப்போ வந்து புதுசாக வந்து தீபான்னு சொல்லி குழப்பிக்கிட்டு இருக்க எல்லாரையும். உனக்கு வந்து உண்மையிலே என்ன வேணும், ஏதாச்சும் காசு பணம் எதுவும் வேணுமா? அப்படி எதுவும் வேணும்னா எங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடு, நாங்கள் வந்து தந்துடுறோம். அதுக்காக தீபான்னு சொல்லியெல்லாம் இங்கே வந்து நாடகம் ஆடிக்கிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு இங்கே வராத அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தீபாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வந்துடுது. அப்போ உடனே தீபா வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை இப்போதைக்கு நான் எது சொன்னாலும் கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதை காதுலையுமே வாங்க மாட்டீங்க. நீங்கள் நம்பலைன்னா கண்டிப்பாக அந்த தீபா வந்து என்ன மாதிரியே மூஞ்சில் வந்து ஒரு தோல் ஒன்று ஒட்டி வச்சிருக்கிறா, அதை வந்து நீங்கள் கழிச்சிங்கன்னா கண்டிப்பாக உண்மை என்னென்னு தெரிஞ்சு போயிடும், உண்மையிலே அவள் தான் ரம்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அம்பிகா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து மயக்கம் வந்து ஸ்ப்ரே அடித்து கட்டுக்கு கீழே கொண்டு போய் பெட்ஷீட்டில் மூடி வச்சிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மயக்கம் தெளிஞ்சு மெல்ல மெல்லமாக கீழே வருவாங்க. அம்பிகா பார்த்த உடனே அபிராமி வந்து கேட்பாங்க, எவ்வளோ நேரம் எங்கே அம்பிகா போனேன், இங்கே பெரிய பிரச்சனையே நடந்துகிட்டு இருக்குது. அப்போ உடனே அம்பிகா மேடம் வந்து சொல்லுவாங்க, எல்லாமே எனக்கு தெரியும். அப்போ தீபா பார்த்த உடனே அம்பிகா மேடம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் சாக்காயிருவாங்க, என்னடா ரெண்டு தீபாவா அப்படின்னு. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா இவ தான் ரம்யா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அம்பிகா மேடம் வந்து சொல்லுவாங்க அபிராமி கிட்ட, அபிராமி ஒரு நிமிஷம் நீ சும்மா இரு, எனக்கு எல்லாமே தெரியும், யார் உண்மையான தீபா யார் உண்மையான தீபா இல்லைன்னு. இந்த உட்காந்துருக்கா பாரு, இவ தான் உண்மையான தீபா இல்லை, இவ வந்து ரம்யா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அபிராமி பார்த்தீங்கன்னா செமையா சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, எப்படி அம்பிகா நான் இதை நம்புறது அப்படின்னு. அப்போ உடனே அம்பிகா வந்து சொல்கிறாங்க, அபிராமி நீ கொஞ்சம் நேரம் பொறுமையாயிரு, உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா மூஞ்சில் வந்து தீபா மாதிரியே ஒரு தோல் வந்து ஒட்டி வச்சிருக்காங்க. அந்த தோலை பார்த்தீங்கன்னா அம்பிகா வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. அதை எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ரம்யாவோட உண்மையான மூஞ்சி வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. அதை பார்த்த உடனே அபிராமிக்கு பார்த்தீங்கன்னா செமையாக கோவம் வந்துடுது. அப்போ அபிராமியும் மைதிலியும் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட கணத்திலே போய்த்து பலார் பலார்னு அரைகிறாங்க. இவ்வளோ நேரம் நீ தாண்டி இந்த வீட்டில் தீபா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தியா, நீ மட்டும் உண்மையிலே ரம்யான்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உன்னை வந்து இங்கே நாங்கள் கொண்டு போட்டிருப்போம். ஆனால் இவ்வளோ நேரம் எங்கள் பொண்ணு தீபா சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு தீபா வந்து அவள் இல்லைன்னு நினச்சி ஒன்றை தான் தீபான்னு நினச்சி நாங்கள் ரொம்பவே குழம்பி போய்த்தோம். ஆனால் எனக்கு மட்டும் உன் மேலே காலையிலேருந்து ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஆனால் என்ன நினச்சேன், நான் என்னோட தீபா தானே அதனால தான் அப்படின்னு நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். ஆனால் இப்போ தான் புரியுது நீ தான் ரம்யான்னு. அப்புறம் ரம்யா பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, ஏன்னா விட்டால் போதும் ஆளாளுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்களே, நான் வந்து தீபா மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்ததே Karthik கை கல்யாணம் பண்ணுறதுக்கு தான். Karthik மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா அவங்க யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன், உங்க எல்லாரையுமே நான் இங்கேயே கொண்டு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ரம்யா பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே மிரட்டுறாங்க.
அதை பார்த்துட்டு மீனாட்சிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அப்போ மீனாட்சி பார்த்தீங்கன்னா ரம்யாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, இவ தான் என்னை காலையிலேயே அரைஞ்சது, நான் தீபான்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் என்னோட தீபா வந்து அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் தான் தீபா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இவ வந்து ரம்யான்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அப்பயே அவளை போட்டு நான் துவ துவன்னு துவைச்சிருப்பேன். ஆனால் இப்போ தான் ரம்யான்னு தெரிஞ்சு போயித்துல, கண்டிப்பாக இவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு போட்டு அடிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக கார்த்தியுமே வந்துடுறாங்க. Karthik பார்த்தீங்கன்னா ரம்யா பார்த்துட்டு செமையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே Karthik வந்து நினைக்கிறாங்க, அப்போ காலையிலேருந்து தீபா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தது எல்லாமே அந்த ரம்யா தானே, நம்ம தான் வந்து அசால்ட்டாக இருந்துட்டோம். ஆனால் போலீஸ் வந்து அப்போவே சொன்னாங்க, இந்த மண்டபத்தில் எங்கேயாச்சும் கண்டிப்பாக அந்த ரியாவும் ரம்யாவும் இருப்பாங்கன்னு. ஆனால் இவ்வளோ நேரம் அந்த ரம்யா வந்து தீபா வேஷத்தில் நம்ம கூட தான் இருந்திருப்பாங்கன்னு எனக்கு வந்து தெரியாமல் போயிட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா போன வேகத்திலே Karthik வந்து கன்னத்திலே அறையிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, கார்த்தி நான் தப்பு பண்ணதெல்லாம் உண்மை தான், ஆனால் அந்த வேஷம் போட்டது நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான். அப்போ கார்த்தி உடனே கேட்குறாங்க, எப்படி ரம்யா உங்களுக்கு இப்படியெல்லாம் மனசு வருது, நீங்கள் வந்து தீபாவோட ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு எப்படி வந்து அவளுக்கு துரோகம் பண்ணுறதுக்கு மனசு வருது அப்படின்னு Karthik பார்த்தீங்கன்னா கண்ணா பண்ணான்னு கேட்குறாங்க ரம்யாவை.